ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம். அழகான மார்கழி மாத அமாவாசை காலை பொழுது கயால பல்குனி நதியில நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறோம் பிண்ட காரியம் பண்றதுக்காக. நம்ம கூட வந்த யாத்ரிகள் பிண்ட காரியம் பண்ணணும்னு இப்ப பல்குனில நின்னுட்டு இருக்கோம். கோடி ஜென்ம சுகிர்த்தம், அத்தனை விசேஷம். இங்க எத்தனை பேரு அவங்கவுங்க முன்னோர்களுக்கு தர்ப்பணங்கள் பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. ஹிந்துவா பிறந்த ஒவ்வொருவரும் நம்ம முன்னோர்களை நினைச்சு இங்க கயால வந்து பிண்டம் கொடுக்கறது நம்மளுடைய தர்மம். இதை பார்த்துட்டு இருக்கிற எல்லாருமே சீக்கிரமா உங்க முன்னோர்கள் சர்க்கதி அடையறதுக்கு கயாக்கு நீங்க வரணும், வந்து பிண்டகாரியம் பண்ணணும். இந்த பல்குனி நதியை பார்த்துட்டு இருக்கிற உங்க எல்லாருக்கும், உங்க வீட்டுல இருக்கிற முன்னோர்கள் நிறைய பேரால வர முடியாம இருக்கும். உங்க வீட்டுல இருக்கிற முன்னோர்கள் எல்லாரும் சர்க்கதி அடையணும். நம்ம கூட பழகுன சொந்த பந்தம், நாய் நரி பூனை எல்லாரும் மோட்சத்துக்கு போகணும் அப்படின்னு இங்க இருக்கிற விஷ்ணு பாதத்தையும் தொட்டு மனமுருகி உள்ளன்போட வேண்டிக்கிறோம். ஓம் நமோ நாராயணாய. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம்.